Giriyaas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். வாரத்தின் தொடக்க தினம் பரபரப்போடு தொடங்கியிருக்கும் இல்லையா? தேர்தல் அரசியல் களத்திலும் அந்த பரபரப்புக்கு பஞ்சம் இல்லைங்க. அடுத்த 10 நாட்கள் 12 மாநிலங்கள், குறிப்பா 2 தினங்கள்ல 5 மாநிலங்கள் அப்படின்னு தன்னுடைய சூறாவளி அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்காரு பிரதமர் மோடி. இன்றைக்கு தமிழ்நாடு அவர் வந்திருக்காரு. குறிப்பாக அமைச்சர்களுடனான சந்திப்பு, அப்புறம் வேட்பாளர்களுடைய அந்த முதற்கட்ட லிஸ்ட், சிலர் வந்துட்டு அதுல பழைய ஆட்களுக்கு வந்துட்டு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கல, நிறைய சமாச்சாரங்கள் ஓடி இருக்கு. மோடியுடைய 100 நாட்கள் ஆக்ஷன் பிளானையும் ஒண்ணு போட்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு தகவலுங்க. தேர்தல் அவ்வளோ நாட்கள் ஆகாதே அப்படின்னா தேர்தலுக்கு பின்பும் சில பல திட்டங்களும் இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த வகையில மோடியின் அந்த 100 நாட்கள் அரசியல் அஜெண்டா ஒர்க் அவுட் ஆகுமா, என்ன வியூகங்கள் வகுத்திருக்காங்க, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு என்ன ஸ்கெட்ச் அவங்க போட்டிருக்காங்க, முக்கியமா ஒரு 3 சிக்கல்கள் பிரதானமா அவர்கள் முன்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. சோ இதெல்லாம் கடந்து மோடி 3.0 சக்சஸ் ஆகுமா? இன்னொரு பக்கம் டெல்லி மீது எனக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படிங்கிற மனநிலை தான் எடப்பாடியுடைய தரப்புக்கு இருக்கு. என்னவா இருக்கும்? நிறைய தகவல்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த பரபரப்பான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Modi visit, Stalin attack, shock கொடுக்கும் ஈநுழை திட்டம், கொதிக்கும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். பிரதமர் திரு narendra modi இன்றைக்கு மார்ச் 4ஆம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டில் கல்பாக்கத்துல புதிய மின் திட்டத்தை தொடங்கி வைக்கவும், இன்னொரு பக்கம் பாஜகவுடைய பொதுக்கூட்டம் சென்னை YMCA மைதானத்துல அரங்கேறுது இல்லையா, நந்தனம். இதற்காகவும் அவரு தமிழ்நாடு வந்திருக்காரு இல்லையா. இந்த பொதுக்கூட்டத்துல நடக்கின்ற விஷயங்கள் நம்ம அடுத்த காணொலியை விரிவா பார்க்கலாம். அதே நேரத்துல பிரதமருடைய இந்த விசிட் இருக்கு இல்லைங்களா, பாஜகவினர் கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் கடுமையாக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான திரு mk stalin தேர்தல் நெருங்கிட்டாலே நம்முடைய பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராருங்க, வெள்ள நிவாரண நிதியாக சல்லி காசு கூட பிரதமர் கொடுக்கல, அப்புறம் ஓட்டு கேட்க மட்டும் வருவாங்களாமா. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு முதலமைச்சர் mk stalin. இதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி உடனடியாக பாஜகவினரோ குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, வாரிசு அரசியல் இதை ஒழித்து கட்டும் தமிழ் பண்பாடு காக்கும் பண்பாளர் தான் நம்முடைய பிரதமர் மோடி பாருங்க மாற்றத்தை கொடுப்போம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பரப்புரையை செய்தபடி இருக்காங்க. இப்படி அரசியல் ரீதியாக ஒரு வார் ஓடிக்கொண்டிருக்குன்னா, இன்னொரு பக்கம் அவர் தொடங்கி வைக்கக்கூடிய அந்த திட்டத்தை ஒட்டி சில விவாதங்களும் நடந்துட்டு இருக்குங்க. குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணு உலை வளாகம் இருக்கு இல்லையா, அதுல பாவினி அப்படிங்கிற பொதுத்துறை நிறுவனத்தால கடந்த 2003ல இருந்து 500 மெகாவாட் திறன் கொண்ட ஒரு மாதிரி அதிவேக ஈனுலை கட்டப்பட்டு வருதுங்க. இந்த அதிவேக ஈனுலைக்கான எரிபொருள் நிரப்பக்கூடிய அந்த திட்டத்தை மார்ச் 4ஆம் தேதி இன்றைக்கு பிரதமர் தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு செய்திகள் வந்தது இல்லைங்களா. இது ரொம்பவே ஆபத்தானது. முக்கியமா அமெரிக்கா, ஜப்பான் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளே இந்த திட்டத்தை கைவிட்டுட்டாங்க. ஏன்னா இந்த தொழில்நுட்பம் ரொம்ப ஆபத்தானது. ஆனா பாஜக அரசாங்கமோ தொடர்ந்து தமிழ்நாட்டுல நாசகர திட்டங்களை அமைப்பதை அனைத்து கட்சிகளும் அரசியல் அமைப்புகளும் கடுமையாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு பூ உலகில் நண்பர்கள் குழுவினர் ஒரு காட்டமான பதிவையும் தங்களுடைய எக்ஸ் பக்கத்துல போட்டிருக்காங்க. எல்லா சமூக வலைதளங்கள்லயும் இந்த பரப்புரையை நிகழ்த்திய வண்ணம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதி கொடுங்க, எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டா அதை பத்தி எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடிய நியூட்ரினோ, ஹைட்ரோ கார்பன், அணு உலை, ஈனுலை அப்படின்னு தொடர்ந்து சுற்றுச்சூழலுக்கும் மனிதர்களுக்கும் ஆபத்தான திட்டங்களையே திணிக்க நினைக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு தங்களுடைய அறிக்கையும் பதிவு செஞ்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் நியூட்ரினோ, ஸ்டெர்லைட், அப்புறம் ஈநூலை போன்ற இப்படியான ஆபத்து தரக்கூடிய அழிவு திட்டங்களை தமிழ்நாட்டின் மீது திணிப்பதன் மூலம் பாஜக அரசாங்கம் இந்தியாவுடைய குப்பை தொட்டியாக தமிழ்நாட்டை மாற்றியுள்ளது அப்படின்னு மிக கடுமையாகவே தன்னுடைய கண்டனங்களை அவரும் பதிவு செஞ்சிருக்காருங்க. இப்படி பல இடங்கள்ல இருந்து எதிர்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கு. அதே நேரத்துல ஆளும் தரப்பு இதற்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். 33 சிட்டிங் எம்பிக்கள் அவுட், புதுமுகங்கள் இன். அமைச்சர்களுடனான ஆலோசனை கூட்டத்தில் கரார் காட்டிய மோடி. பாஜக தங்களுடைய முதற்கட்ட வேட்பாளர்கள் லிஸ்ட்டை இப்ப வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 195 பேருடைய லிஸ்ட் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இதுல பிரதமர் திரு narendra modi மீண்டும் வாரணாசியில போட்டியிடுறாரு. உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவரு காந்தி நகர்ல போட்டியிடுகிறார். இப்படி முக்கியமான ஸ்டார் வேட்பாளர்களுடைய எந்த தொகுதி அப்படின்னும் அவங்க வந்துட்டு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா 33 சிட்டிங் எம்பிக்களுக்கு வந்துட்டு இந்த முறை அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதுல மிக முக்கியமானவர் முன்னாள் மத்திய அமைச்சரும் மூத்த தலைவருமான திரு ஹர்ஷ்வர்தன். சோ அவரு நான் அரசியல இருந்து விலகிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காருங்க. அதே நேரத்துல 33 புதுமுகங்களுக்கும் பாஜக வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இப்படி ஒரு வேட்பாளர் லிஸ்ட்டை வெளியிட போறாங்க அப்படின்னு நம்ம முந்தைய காணொலியில முன்கூட்டியே நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். சிறு நினைவூட்டல். சரி, இந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல புதுமுகங்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க இல்லையா?
என்ன பின்னணி? பாஜகவுடைய அமைச்சர்களுடனான ஆலோசனை கூட்டம் இப்ப அரங்கேறினதுங்க. அதுல பிரதமர் திரு narendra modi அவரும் பங்கெடுத்து நிறைய விஷயங்களை முன் வச்சிருந்தாரு. குறிப்பாக 10 ஆண்டு ஆட்சி அமைத்து விட்டோம் அப்படின்னு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துடக்கூடாது. இந்த தேர்தல் மிக முக்கியமானது. அதனால முன்பை விட 4 மடங்கு கூடுதலாக களப்பணியாற்றணும். 2, 10 ஆண்டு ஆட்சி அமைச்சதாலேயே மக்கள் கிட்ட எதிர்ப்பு குரல்களும் அங்கங்க வெளிப்படும். எதிர்கட்சிகள் அந்த எதிர்ப்பு குரலை பூதாகரமாக்கி வலிமையான எதிர்ப்பாக கொண்டு வரவும் திட்டமிடுவாங்க. சோ அதை நாம உடைக்கணும். அதற்கு மிக முக்கியமாக நம்முடைய திட்டங்களை மக்கள்கிட்ட அழுத்தம் திருத்தமாக கொண்டு போகணும். அதனால 10 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல எப்படி இந்தியா மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சாதனைகளை பட்டியலிடணும். மூன்றாவதாக ஒவ்வொரு அமைச்சர்களும், ஏன்னா மக்களுடைய டார்கெட் லிஸ்ட்ல அமைச்சர்கள் இருப்பாங்க, எதிர்கட்சிகளும் அமைச்சர்களை ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பேச்சுகள்ல பரப்புரையில மிக கவனத்தோடு இருக்கணும். இப்பெல்லாம் பார்த்தோம்னா நம்முடைய குரலையே மாற்றக்கூடிய வகையில டீப் ஃபேக் அந்த மாதிரியான வாய்ஸ் எல்லாம் நிறைய வந்துருச்சு. ஸோ இதை பத்தியும் நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலும் கூடுதல் கவனம் வேண்டும். நம்ம பேசின மாதிரி வேற விஷயத்தை கூட பரப்பி விட்டுருவாங்க, கவனம் அப்படின்னும் இப்படி நிறைய விஷயங்கள்ல கரார் காட்டியிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக தான் அடுத்த 100 நாட்கள் நமக்கு மிக முக்கியமானது, சென்று வாருங்கள் வென்று வாருங்கள் அப்படின்னும் கட்டளையும் போட்டிருக்காரு பிரதமர் மோடி மற்றும் டீம் அப்படிங்கிறாங்க. அந்த டெல்லி மூத்த தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய கமலாலயத்து தலைவர்கள் நம்முடைய sources. Mission 400 Modi's 100 days action plan work out ஆகுமா மோடியின் புது அஜெண்டா? அடுத்த 10 நாட்கள் 12 மாநிலங்கள், குறிப்பா அடுத்த 2 நாட்கள்ல 5 மாநிலங்கள் அப்படின்னு தன்னுடைய சூறாவளி அரசியல் பயணத்தை தொடர்ந்திருக்காரு பிரதமர் திரு narendra modi. இன்றைக்கு மார்ச் 4ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கும் அவர் வந்திருக்காரு இல்லையா? அடுத்து தெலுங்கானா, இப்படி பல இடங்களுக்கும் அவர் ஒடிசா இப்படி வந்து பயணிக்கிறாரு. அங்கெல்லாம் நிறைய நலத்திட்டங்களை பல்லாயிரக்கணக்கான கோடிகளை வந்துட்டு நலத்திட்டங்களை வந்துட்டு தொடங்கி வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பொதுக்கூட்டத்திலையும் பங்கெடுத்து அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, அதாவது பாஜகவுக்கு எதிர்கட்சி, அவர்களை அட்டாக் செஞ்சும் அவரு பேசுறாரு. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா டார்கெட் 370, பாஜக தனித்து 370 தொகுதிகளை வெல்ல வேண்டும், பாஜக கூட்டணி மூலமாக 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்ல வேண்டும். இதுதாங்க மோடியுடைய 2024 தேர்தலை ஒட்டிய புது மோடி மிஷன் 400. சரி, இந்த வேகத்துக்கு பின்னாடி அமைச்சர்களுடனான ஆலோசனை கூட்டத்துல முக்கியமான ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்னு கமலாலய வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. என்னன்னா விக்ஷித் பாரத் 2047 அந்த திட்டத்துக்கான ஆலோசனை கூட்டம் இருந்தது. அதுல தான் நிறைய விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. மிக முக்கியமாக அடுத்த 100 நாட்கள் நமக்கு முக்கியமானது. சிட்டிங் அமைச்சர்களும் எம்பிக்களும் இந்த 100 நாட்கள்லையும் தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு மோடி அவரு உத்தரவு போட்டிருக்காருங்க. அடுத்த ஒரு 40-45 நாட்களுக்குள்ளார பெரும்பாலும் தேர்தல் வந்துருமே, இவர் 100 நாட்களுக்கு திட்டம் போட்டிருக்காரு அப்படின்னா மூன்றாவது முறையாகவும் நாம தான் ஆட்சி அமைக்கணும். இந்த முதல் 40 நாட்கள் தீயாக வேலை பார்த்தா அடுத்த 60 நாட்கள்ல நம்ம அந்த புதிய ஆட்சியின் மூலமாக இந்த 2047க்கான திட்டத்தை தொடங்கிவிட முடியும். அது பாசிட்டிவாக அடுத்த 5 ஆண்டை கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் மோடி அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிற ஒரு பிளானாகவும் இருக்குங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா வருகின்ற தேர்தல் பாஜக லேசில் வெற்றி பெற்று விட முடியாது. வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்கு. கருத்து கணிப்பு சொன்னாலும் நிறைய பாடுபட்டா மட்டும்தான் அந்த உறுதியான 400 அப்படிங்கிற வெற்றியை பெற முடியும் அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் சத்தம் இல்லாம பாஜக தரப்பினர் எடுக்கின்ற தனியார் நிறுவனங்கள் மூலமாக எடுக்கின்ற அந்த சர்வே ரிப்போர்ட்டுகளும் இப்படியான தகவல்களை தாங்க கொட்டி கொண்டிருக்கு. இதுல முக்கியமா 3 சிக்கல்கள் பாஜகவுடைய வெற்றிக்கு தடையா இருக்கு. முதன்மையாக லேட்டஸ்டாக விவசாய பெருங்குடி மக்கள் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த போராட்டம், டெல்லி சலோ அந்த போராட்டம், தங்களுடைய உரிமைகளுக்கான அந்த போராட்டம். இரண்டாவதாக இந்தியா கூட்டணி தொடக்கத்துல தடுமாறினாலும் தற்போது அவங்க வந்துட்டு உறுதியா இருக்காங்க. மிக முக்கியமாக எந்த சலசலப்பும் இல்ல. உத்தரப்பிரதேசம் ஆம் ஆத்மியுடன் அப்புறம் பெரும்பாலான மாநிலங்களை சுமூகமான தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. மூன்றாவதாக இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அந்த மாநிலத்துக்குள்ளார பாஜக அட்டாக் பரப்புரையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய பொதுக்கூட்டங்களுக்கு அளப்பரிய அளவுல ஆதரவு வருது. மிக பெரும் கூட்டம் கூடிக்கொண்டிருக்குங்க. இப்ப கூட பீகார்ல நடந்த இந்தியா கூட்டணி அந்த பொதுக்கூட்டத்துக்கு எக்கச்சக்கமாக மக்கள் திரண்டிருக்காங்க. மூன்றாவதாக இந்தியா கூட்டணியினர் முன்வைக்கக்கூடிய பரப்புரை, குறிப்பாக திரு ராகுல் காந்தி அவரு சமீபத்துல வேலை வாய்ப்பின்மை, இளைய சமூகத்தினருக்கு வேலை கிடைப்பதே இல்லை அப்படின்னு இது மோடி அரசாங்கத்துடைய ஃபெயிலியர் அப்படின்னு தீவிரமாக பரப்புரை செஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தான், வங்காளதேசம் அண்டை நாடுகளை விட நம்முடைய இந்தியாவில வேலையின்மை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கடுமையாக கண்டனங்களை பதிவு செஞ்சிட்டு இருக்காரு. இது இளைய சமூகத்துக்கிட்ட ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்துது. இந்தியா கூட்டணியுடைய டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா மாநில அளவுல இருக்கக்கூடிய அந்த மரபார்ந்த வாக்காளர்கள், இப்ப ஊபி எடுத்துக்கிட்டோம்னா அங்க திரு அகிலேஷ் யாதவ் அவருடைய பார்ட்டிக்குன்னு ஒரு செட் ஆஃப் வாக்காளர் இருக்காங்க. அவங்களுடைய மனநிலைக்கேற்ப அங்க பரப்புரை செய்வது. இங்க தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா திராவிடம், தமிழ், தமிழர் அப்படிங்கிற இந்த அரசியல் இதை கையில் எடுத்துக்கொள்வது, இதெல்லாமே பாஜக முன்வைக்கக்கூடிய தேசியம் இந்துத்துவ அரசியலுக்கு எதிரான ஒரு அரசியல். இப்படியாக மண் சார்ந்த அரசியலை கையில் எடுத்துக்கொள்வது, அகில இந்திய அளவுல பாஜகவுக்கு எதிர்ப்பாக ஒரு புள்ளியில வாக்காளர்களை ஒன்று திரட்ட இளைய சமூகத்தினருடைய பிரச்சனையை கையில் எடுத்துக்கொள்வது, வேலை வாய்ப்பின்மை, அப்புறம் விலைவாசி ஏற்றம், இவை எல்லாமே இளைய சமூகத்தையும் நடுத்தர மக்களையும் பாதிப்படைய செய்கிறது அப்படின்னு அந்த அஜெண்டாவோடு ராகுல் காந்தி மற்றும் இந்தியா கூட்டணி பயணிக்கிறாங்க. இவை எல்லாமே முதன்மையான சிக்கல்களாக பாஜகவுடைய கனவுகளுக்கு தடையாகவும் இருக்கு. சோ இதை உடைக்கணும் அப்படின்னா நம்ம அப்படியே சும்மா உட்கார்ந்துருக்க கூடாது. தீவிரமாக பாஜகவுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எந்த அளவுக்கு நலத்திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம், அந்த மாநிலம் எப்படி வளர்ச்சியை நோக்கி போயிருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்யணும். அப்புறம் புதிய வாக்காளர்களை கவர் பண்ற மாதிரி தான் இந்த முறை முதல் லிஸ்ட்லேயே 33 புதுமுகங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அனுபவமான அப்புறம் இளம் துடிப்பான அப்படின்னு கலவையாக இந்த வேட்பாளர் லிஸ்ட்டை வடிவமைச்சிருக்காங்க.
பேலன்ஸ் லிஸ்ட்டும் இதே பாணியில தான் இருக்கும். ஸோ தீயாக இந்த 50 நாட்கள் வேலை பார்த்து அடுத்த 50 நாட்கள்ல நம்முடைய அஜெண்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கணும் அப்படின்னு 100 நாட்கள் ஆக்ஷன் பிளானையும் தொடங்கியிருக்காரு பிரதமர் மோடி மற்றும் அவர்களுடைய டீம் அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க பாஜக மேல்மட்ட தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். இப்படியாக இந்த நகர்வுகளை ஒட்டி தங்களுடைய பார்வைகளையும் பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். டெல்லி மீது எடப்பாடியின் டவுட், பயணத்துக்கு பின்பு எடப்பாடிக்கு மோடி வைக்கும் செக். பிரதமர் திரு நரேந்திர மோடியுடைய தமிழ்நாடு பயணம் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இதை சொன்னது திமுக கிடையாதுங்க, முன்னாள் அமைச்சரான அதிமுகவுடைய திரு ஜெயக்குமார். மிக முக்கியமா ஹேட்ரிக் ஆட்சிக்கு எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் எம்பிக்களை வெற்றி பெற வைக்கணும். பாஜகவுக்கு பலகீனமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இங்க ஏற்கனவே வலுவாக இருக்கக்கூடிய அதிமுக போன்ற கட்சிகள் கூட்டணியில் இருந்தா போனஸ் வெற்றிகளை பெற முடியும் அப்படிங்கிறது பாஜகவுடைய கணக்கு. அதனால தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் பிடிகெடுக்காம இருந்தாலும் கூட தொடர்ந்து ஒரு சாஃப்டாகவே அப்ரோச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல இரண்டு விஷயங்கள் செய்தும் எடப்பாடி டீம் கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் மோடி அவர்கள் அமித்ஷா அவர்களுடைய டீமுக்கு வந்துட்டு எக்கச்சக்க கோபத்தை உருவாக்குனது. ஒன்று, பிரதமர் திரு narendra modi உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா ஓப்பனாகவே அதிமுகவுக்கு ஆதரவான சில விஷயம், அதாவது கூட்டணிக்கு வரணுங்கிற ரீதியில அழைப்பு கொடுத்தது. முக்கியமா இப்ப தமிழ்நாடு வந்திருந்தப்ப பிரதமர் மோடி மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களான திரு எம்ஜிஆர் அப்புறம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்க வந்துட்டு நல்லாட்சி கொடுத்தாங்க, மக்களை பற்றி சிந்தித்தார்கள் அப்படின்னு பாசிட்டிவா கமெண்ட் பண்ணது. இரண்டாவதாக இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அவருக்கும் எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு தான் சில பல பஞ்சாயத்துகள். அதை தவிர்க்கும் விதமாகத்தான் அண்ணாமலை இல்லாம தேர்தல் கூட்டணிக்கான அந்த பேச்சுவார்த்தை குழுவையும் தேசிய தலைமை பாஜக அமைச்சாங்க. இவ்வளோ செஞ்சும் எடப்பாடி அவர்கள் கண்டுகொள்ளாததால எக்கச்சக்க கோபம் மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோருக்கு. இது கமலாலய தரப்புல இருந்து வரக்கூடிய தகவல். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கூட்டணியில சேர்ந்தாலும் சரி, கூட்டணி சேராம தனியாக களமாடினாலும் சரி, பாஜக எப்படியாவது நமக்கு குடைச்சல்களை கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே செப்டம்பர்ல எடுத்த முடிவுபடி இப்ப மட்டும் கிடையாது, 2026 சட்டமன்றத்திலும் கூட பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல உறுதியா இருப்போம், அது நிச்சயமா நமக்கு பாசிட்டிவா அமையும் அப்படிங்கிறாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடிங்க. இந்த அளவுக்கு அவங்க கராரா இருக்கிறதுக்கு காரணம் டெல்லி மீதான ஒரு முக்கியமான டவுட் தாங்க. என்னன்னா, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து சமீபத்துல பேசுறப்ப நாங்க இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டியிடுவோம், அது எங்களுக்கு கிடைச்சிரும், நாங்க அதுல தான் தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு அதிமுக போலவே தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா சட்ட ரீதியாகவும் எதற்குமே அவர் அப்படி பேசக்கூடாது. ஏன் ஆனா அவர் தொடர்ந்து அப்படியே பேசுறாரு அப்படின்னா, பின்னாடி இருந்து டெல்லி பாஜக தான் அவரை தூண்டி விடுகிறது. இரட்டை இலை சின்னம் கிடைக்காது, எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை உருவாக்கி அதன் மூலமாக நம்மளை கூட்டணிக்குள்ளார கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு நெருக்கடி தராங்களோ அப்படின்னு ஒரு டவுட்டு எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு இருக்கு. அதனால தான் நம்ம நிலைப்பாடுல நோ கூட்டணிங்கிறதுல உறுதியா இருப்போம், தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு மறுபடியும் பதிவு செஞ்சிருக்காங்க. அதனுடைய மற்றொரு வெளிப்பாடாகத்தான் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அவர்களுடைய இப்படியான அந்த கமெண்ட்டும் கூட அப்படின்னு இங்க மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் பதிவு செய்யறாங்க. ஓ, நீங்க அப்படி வரீங்களா, இருங்க, பிரதமருடைய இந்த தமிழ்நாடு பயணம் முடிஞ்ச பிறகு அடுத்தடுத்து எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு எப்படியெல்லாம் செக் வைக்கிறாங்கன்னு பாருங்க அப்படிங்கிறாங்க டெல்லி தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய கமலாலயத்து பெரும் புள்ளிகள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. பரபரப்பான அரசியல் அனல் வந்துட்டு எல்லா பக்கமும் வீச தொடங்கிருச்சு. இந்த இடத்துல மாபெரும் விஞ்ஞானியான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், தத்துவ ஞானி, அவருடைய ஒரு கோட் நினைவுக்கு வருதுங்க. இந்த உலகம் கெட்டது தீயவர்களால் அல்ல, கை கட்டி வேடிக்கை பார்த்தவர்களால். அதாவது ஒரு தவறு நடக்குதுன்னா அதை கண்டுக்காம அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறவங்களால தான் இந்த உலகம் கெட்டுக்கொண்டு இருக்காமா. புரிஞ்சுக்கோங்க. தேர்தல் நெருங்குது, இன்னும் கவனத்தோடு இருங்க வாக்காளர் பெருமக்களே. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் அன்பால் மட்டுமே வெல்வோம். நன்றி, வணக்கம்.
Welcome to Giriya's family. Giriya's family, always நம்ம family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.